இப்போ இது என்ன பருத்தினா போட்டிருக்கீங்க? என்ன ரகம் பருத்தி?
இது அரை கிராஸு.
அரை கிராஸ் போட்டிருக்கீங்களா? முழு கிராஸுங்க அரை கிராஸுங்க என்னென்ன வித்தியாசம் வருது?
முழிக்கிற திரும்பி 12 மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கிட்டு வந்து 1 மணிக்கு மேலே வந்து உரிக்க ஆரம்பிக்கணும்.
ஆ
அதில் பேப்பர் மாட்டணும்.
ஆ ஆ.
அது வேலை கொஞ்சம் கூடுதல். எங்கேயும் நல்லது கெட்டது கூட போக முடியாது.
வேலை ரொம்ப அதிகமாக இருக்குங்களா முழு கிராஸில்?
ரொம்ப வேலை ரொம்ப அதிகம். அது யார் கல்யாணத்துக்கும் போக முடியாது, காதுக்குத்துக்கும் போக முடியாது.
ஆ ஆ.
காலைல 6 மணிக்கு வந்தால் சாயந்தரம் 6 மணிக்கு காட்டு தான் இருந்தாகணும்.
சரிங்கண்ணா. இது
அரை கிராசின் அப்படி கிடையாது. அரை மணி நேரம் வேலை செஞ்சாலும் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சாலும் போயிட்டு உட்காந்துக்கலாம். மதியானத்துக்கு மேலே 12 மணி நேரம் தான் வேலை, 12 மணிக்கு மேலே வேலை இல்லை.
சரிங்கண்ணா. இந்த பக்கம் ஆண் பருத்தி போடுறீங்களா?
இந்த சைடு ஆண் செடி, இந்தாண்ட பெண் செடி.
இதில் வந்து ஆண் பருத்தியை அந்த இது எப்படிண்ணா எடுப்பீங்க?
இது ஆண் பருத்தி மகரந்தம். இது வந்து அந்த மகரந்த ஜலிச்சின்னு அப்போ ஆரம்பத்தில் வந்து பூவாக தொடுவாங்க.
மகரந்தம் எப்படி எடுக்கிறது?
இப்போ வந்து இதை மகரந்தத்தை எடுத்து பெண் பருத்தியில் சேர்க்கை இதில் வந்து சேர்க்கணும். இதில் வந்து சேர்த்தா தான் காய் பிடிக்கும். இதில் இப்படி இந்த இருக்குல்ல இந்த மகரந்தத்தில் இது இப்படி சேர்த்தா தான் இது 3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா காய் ஆகிடும்.
ஆமாம். ஆ ஆ.
அடுத்தது அப்படியே பஞ்சு வச்சு வெடித்து விதையாயிடும்.
அதே மாதிரி ஒவ்வொரு பூவுக்கும் நம்ம பார்க்கணும்.
ஒவ்வொரு செடிக்கும் எத்தனை பூவெல்லாம் வரும்? 10 வரும், 8 வரும், 5 வரும். அது அப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம தள்ளிட்டு போயிட்டே இருக்கோம். தான் மகரந்த ஜலிச்சு டப்பாவில் வச்சு டப்பாவில் எல்லாத்தையும் அந்த குருணையில் இந்த குருத்தில் காட்டிகிட்டே போகணும். இந்த குருத்து ஒடிச்சிச்சுன்னா வேலையை முடிஞ்சுது, வேஸ்ட்டு.
ஆ ஆ.
இந்த பூ ஒடிச்சாலும் வேஸ்ட்டு, இந்த குருத்து ஒடிச்சாலும் வேஸ்ட்டு.
அது எதுவும் உடையாத அளவுக்கு நம்ம பொறுமையாக பார்த்து பண்ணிட்டு போகணும்.
ஆமாம். இந்த சப்பையை ஒடிங்க, இது முத்தணும். முத்து பொத்து இந்த சப்பையை ஒடிச்சு இது லைட்டாக இப்படி புட்டு பார்த்தோம்னா அதில் மாவு வரும் தடவுன்னா.
ஆ.
அந்த மாவு வந்தால் பிடுங்கி போட்டுடணும். அது வேஸ்ட்டு செடி. அது மாவு வராமல் தண்ணி ஓடுனுச்சுன்னா நல்ல செடி,
மாவு வந்தால் வேஸ்ட்டு, தண்ணி ஓடுதுன்னா நல்லா செடிங்களா?
நல்ல செடி. ஆமாம். செடி களைக்கிற அன்றைக்கி அது பண்ணுவாங்க. செடி நட்டு ஒரு 30 நாள் கழிச்சு வளர்ந்துற 10 நாள் அந்த வேலையில் மருந்து மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை.
30 நாள் வரைக்கும் நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லைங்களா?
செடி நல்லா இருந்தால் 10 நாளைக்கு ஒரு தடவை.
ஆ.
செடி கொஞ்சம் டேமேஜாக இருந்தால் வாரத்துக்கு ஒரு தடவை அடிச்சுட்டே இருக்கணும்.
மருந்து மட்டும் அடிச்சிட்டு இருக்கலாம்.
ஒரு எங்கே பார்த்தாலும் சவுண்டு கேட்கும், புளியான் சவுண்டு.
ஆமாம். இந்த பக்கம் ஃபுல்லாக அதிகமாக பருத்தி தானேண்ணா?
எந்த பக்கமாக பார்த்தா இந்த பக்கம் இப்போ கம்மி, மழை இல்லாதனால கம்மி. யார் நடுவில் நான் மட்டும் தான் நட்டுருக்குறோம்.
ஆ ஆ ஆ.
அந்த சைடு ஃபுல்லாகவே பறிச்சு வயக்காடு மொத்தம்.
இப்போ பருத்தியில் உங்களுக்கு எப்படிண்ணா லாபம் ஏதாவது வருதுங்களா?
அவங்க பராமரித்து பொறுத்து இருக்குது.
ஆ.
50 சென்ட்டுக்கு எப்படி பார்த்தாலும் குண்டலுக்கு அதாவது 100 கிலோ விதைக்கு 43,000 ரூபா அரை கிராசிங்க்கு.
குவிண்டால் எவ்வளோண்ணா எடுக்கிறாங்க? இப்போ பஞ்சியோடைய எடையா இல்லை விதையோட இதா?
முழு கிராசிங்க்கு பஞ்சும் விதையும் ஒன்றா தான் எடை போடுவாங்க.
ஆ
அவங்க அதை வீதிச்சு எடுத்துருவாங்க. 100 கிலோ எடை இப்போ பஞ்சு எடுக்கிறாங்கன்னா அதில் 30 கிலோ பஞ்சு போடும், 7 கிலோ வேற வரும்.
ஆ.
நல்லா இருந்தால் கொஞ்சம் வேறு கம்மி டேமேஜ் இல்லாமல் கொஞ்சம் செத்து வேறு ஆயிடுச்சுன்னா 60 கிலோ தான் வேறு வரும், 40 கிலோ தான் பஞ்சு வரும். ஆனால் லாபம் தான், நஷ்டம் ஒன்றும் கிடையாது. கஷ்டப்படணும்.
இது எத்தனை மாதம் பயிர்ண்ணா?
குறைஞ்சபட்சம் 5 மாதம்
5 மாதம் வருங்களா? இப்போ ஆடிப்பட்டம் நடலாங்களா?
தாராளமாக நடலாம்.
ஆடிப்பட்டம் நட்டால் மழையில் எதுவும் அடிபடாதுங்களா?
அதுக்கு முன்னாடியே ஆடி பட்டம் தான் ஃபஸ்ட் நட்டாங்க. இப்போ நாளாக நாளாக பட்டமே இல்லை. வருஷம் பூரா நடுறாங்க.
ஆ
3 முறை நடுறாங்க, 4 முறை நடுறாங்க, 2 முறை நடுறாங்க. நான் இது பெரிய பருத்தி அந்த நட்டுக்கு ஒரு சின்ன பருத்தி அந்த சின்னதாக இருக்குது.
ஆ
இப்போ அந்த நட போகிற வேறைய கையில் வச்சுருக்கிறோம்.
ஆ.
அது என்ன பண்ண முடியும்?